உக்ரைன் ரஷ்யா போரில் அமைதி ஏற்படுத்துவது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதில் உக்ரைனை சமாளிப்பது கடினம் என்றும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அமைதியை விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். உக்ரைன் கிடைக்கும் வாய்ப்பில் வேலையை முடிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர்கள் உக்ரைனை தொடர்ந்து தாக்குகிறார்கள். இந்த விடயத்தில் உக்ரைனை சமாளிப்பது எனக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. ரஷ்யாவிடம் அனைத்து வாய்ப்புகளும் உள்ளன. அவர்களிடம் சிறப்பான நிலைமை இருந்த போதிலும் அவர்களை சமாளிப்பது சுலபமாக இருக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். இதே நேரம் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் காலத்தில் அமெரிக்காவிற்கு சென்ற ஆயிரக்கணக்கான உக்ரைனியர்களுக்கு வழங்கப்பட்ட விசாக்களை ரத்து செய்வது குறித்து ஆராய்ந்து வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
For this.
உக்ரைனியர்களுக்கு வழங்கப்பட்ட விசாக்களை ரத்து செய்வது குறித்து ஆராயப்படுகின்றதா என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே ட்ரம்ப் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
And it's an honor to be here with you at the White House. I want to thank the White House A I and crypto czar David Sacks for having Secretary, this is David right here, in case you don't know, knows you, David.
இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ட்ரம்ப், இது குறித்து நான் ஆராய்கின்றேன். நாங்கள் யாரையும் காயப்படுத்த விரும்பவில்லை. நிச்சயமாக அவர்களை காயப்படுத்த விரும்பவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
And he really is doing a great job as Secretary of Treasury.
அதே சமயம் உக்ரைனை சேர்ந்தவர்களுக்கு விசா வழங்கியது குறித்து இரு வேறுபட்ட கருத்துக்கள் உள்ளன.
Scott Bessent is right here. Scott, thank you very much.
நான் விரைவில் இது குறித்து முடிவெடுப்பேன் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
Commerce Secretary Howard Lutnick, you know me, Howard.
இதேவேளை முன்னதாக உக்ரைனை சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்பட்ட விசாக்களை ரத்து செய்யும் நடவடிக்கைகளை அடுத்த மாதம் நடைமுறைப்படுத்தவுள்ளதாக வெளியான தகவல்கள் தவறானவை. இது குறித்து எந்த தீர்மானத்தையும் எடுக்கவில்லை என வெள்ளை மாளிகையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். ஜோ பைடனின் ஆட்சி காலத்தில் தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்து மற்றும் உக்ரைனிற்காக ஒன்றிணைதல் திட்டங்களின் கீழ் இருநூறு ஆயிரத்திற்கும் அதிகமான உக்ரைனியர்களுக்கு அமெரிக்கா செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் உக்ரைனிற்காக ஐக்கியப்படும் திட்டத்தை ட்ரம்ப் இடைநிறுத்தியிருந்தார். இதேவேளை ஜோ பைடன் பதவியிலிருந்து வெளியேறுவதற்கு பத்து நாட்களுக்கு முன்னர் தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்து விசாக்களை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை நீடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.